பிள்ளை வெட்டுறான், என்ன பண்ண? கைது பண்ண போதுமா? முண்டாசு போட்டு வந்துட போறான். அந்த கேஸ் சொல்ல ஜென்ரலாவே அனைத்த காவல்துறையும் தலித்துகள் போனா மரியாதை கிடையாது. பணக்காரர் வெளியே சூட்டு கோட் செயின்கள் போட்ட பணக்காரர் போனா காவல்துறை நல்ல மரியாதை கொடுக்குறான். எங்க பி டூ போலீஸ் ஸ்டேஷன்ல இப்ப இருக்கிற ஹைகோர்ட்ல பி டூ காவல் நிலையத்துல ஒரு ரைட் ஒருத்தர் இருக்காரு. நேற்று நம்ம பிள்ளைங்க விசில் கேட்டு போற அம்பேத்கரா எப்படா அப்படின்றான். சாதாரண ஒரு ரைட்டு, அது எங்க எல்லையில இருக்கிற பி டூ ரைட்டு அம்பேத்கர் பேரெல்லாம் வைக்கூடாதான்றான். எவ்வளவு பார் இன இனவெறி காவல்துறை இருக்குது. ஏன் சொல்றேன்னா அரசாங்கம் கண்டெடுக்கணுங்க, களையெடுக்கணும். வழக்கறிஞர்கள் நாங்களா அனாவசியமா போராடுறது, அத்துமீறது, ரோட்ல மறியல் பண்றது, மற்றும் தொலை கொடுக்க மாட்டோம். நான் எல்லாரும் ஒற்றுமையா நினைக்கிறோம், எல்லா ஜாதியும் ஒற்றுமையா இருக்கணும், நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறோம். ஆனாலும் நாங்க என்ன நினைச்சாலும் மாற்று ஜாதியினர் சேர்ந்து கொண்டு தமிழகத்திலே எங்களை இனப்படுகொலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பா சொல்றேன், இந்த சோசியல் மீடியா போடுறவங்களை நீ கண்டிப்பா நீ கைது பண்ணணும். இல்லை என்று சொன்னால் நாங்க வழக்கறிஞர் ஒன்றா சேர்ந்து டிஜிபி ஆபீஸ் எல்லாம் முற்றுகையிடுவோம். இதுல மாற்றம் கிடையாது. டெய்லி மீடியா பாருங்க, ஒவ்வொரு சொல்றேன், நான் யார் தெரியுமாடா ஆண்ட பரம்பரான்றா ஒருத்தன், இன்னொருத்தன் நான் யார் தெரியுமா பாண்டிய பரம்பரான்றான். டேய் எங்கடா பரம்பரை இருக்குது? யாரா நீங்க, எங்கதான் வந்தீங்க? நாங்க நாங்க யார் தெரியுமா? நான் என்ன சொல்லுவேன், ஆதியில் பிறந்தவர்கள் நாங்கள், ஆதி குடிமக்கள். இந்தியாவில முதல் பிறந்தவர் நான் தான்டா. இந்தியாவில முத முத பிறந்த ஆதி ஆதி திராவிட, ஆதி ஆந்திரா, ஆதி கர்நாடகா தான். நாங்க சொல்ல விரும்பல, நாங்க படிக்கணும், என் புள்ள முன்னேறணும், வழக்கறிஞர் ஆகணும், டாக்டர் ஆசைப்படுறோம். வன்முறைக்கு இடமில்லை, எங்கள் சங்கம் வன்முறைக்கு இடமில்லை. நாங்கள் வளர வேண்டிய பார்த்து பொறாமப்பட்டு என் புள்ளைய என் பொண்ணுங்க வெட்டி குச்சாச்சு சாய்க்கிறாங்க. நாங்கள் கவர்மெண்ட்டை நம்புறோம், தமிழக அரசை நம்புகிறோம். ஆனால் தமிழக அரசு எங்களை கவனத்தில் கொண்டு எங்க மக்களுக்கு தகுந்த பாதுகாப்பு வழங்கும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மேலும் மேற்கொண்டு நான் அதிகமாக பேச விரும்பல, இது அரசியலாக்க விரும்பல. இனப்படுகொலை தடுக்க வேண்டும், தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியா முழுவதும். நான் என்ன கேட்கிறேன், உச்ச நீதிமன்ற நீதிபதி கேட்கிறேன், உயர்நீதிமன்ற நீதி கேட்கறேன், நீ தனியா ஒரு கேஸ் எடுத்து இதெல்லாம் செட்டில் பண்ணுங்கன்ற சோமாட்டா போட்ட. ஏன்னா இங்க அரசு என்ன பண்ணுவான், சப்போர்ட் பண்ணுவான், இது பண்ணாத அது பண்ணாத. சீஃப் ஜட்ஜ் ரெண்டு சீஃப் ஜட்ஜ் சரி, சோமோட்டா கொஞ்சம் தூக்கி போட. நீதித்துறைக்கு தான் எல்லா பவரும் இருக்குது, எவ்வளோ ஒன்று கிழிக்க முடியாது. நீதித்துறை நினைச்சா எல்லாம் செய்யும். சோமோட்டா கொண்டு அந்த சோசியல் மீடியா போறவன் இணைப்படுகளுக்கு உள்ள போறீங்க ஐயா. தலைமை நீதிபதி அவரை கேட்டுக்கொள்கிறேன், உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் நாங்கள் பத்து நாள் டெல்லி போறோம். இந்த தமிழகத்தோட படுகொலைகள் ரெடி பண்ணி நாங்கள் கொடுக்கலாம் போட போறோம். அதனால இங்க வந்து இருக்க மீடியா அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காவல்துறை வந்து நன்றி தெரிவித்துக்கிறேன். காவல்துறை சில கருப்பாடுகள் அதை நான் மறுக்கல. காவல்துறை சில கருப்பாடுகள் ஜாதி வீரர்கள் இருக்கிறாங்க பாதி பேர். அதுக்காக நான் பயப்படாம போறது கிடையாது. அதை கண்டு எடுத்து நாங்கள் லிஸ்ட் போட்டு டிஜிபிக்கும் சிஎம் கொடுக்க போறோம். அதனால வந்த அனைவருக்கும் நன்றி. எல்லோரும் ஒற்றுமையா இருக்க வேண்டும், ஜாதி மத காப்பாற்றி ஒற்றுமையா இருக்க வேண்டும். அதே நேரத்தில் சமுதாயத்தில் பிரச்சனை என்றால் குரல் கொடுக்க வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். பட்டியலின மக்களுக்கு
மக்களுக்கு
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
உச்ச நீதிமன்றமே சட்டம் இயற்று, சட்டம் இயற்று, சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
உச்ச நீதிமன்றமே சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று.
உயர் நீதிமன்றமே சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
உயர் நீதிமன்றமே சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று.
பட்டியலின மக்களை பாதுகாக்க சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
பட்டியலின மக்களை பாதுகாக்க சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
பட்டியலின மக்களுக்கு
பட்டியலின மக்களுக்கு
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
ஜெய் பீம்.
ஜெய் பீம்.
டாக்டர் B R அம்பேத்கர் வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக இந்த அறப்போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆணவ படுகொலைகள் ஆணவ படுகொலைகள் தமிழகத்திலே தொடர்ந்து செயல்படுகிறது. பணக்கார ஜாதி வெறியர்கள் பணக்கார ஜாதி வெறியர்கள் பட்டியல மக்களை தொடர்ந்து கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கொலையை பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் செய்வோம், எங்கள் பெண்களை கட்டினால் காதலித்தால் கொலை செய்வோம் என்று மிரட்டுகிறார்கள். சமூக வலைத்தளங்களே வருது. ஆனால் தமிழக அரசு காவல்துறை அதை கண்டெடுத்து ஆனால் அப்படிப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் இந்த பட்டியல மக்களுக்கு தகுந்த பாதுகாப்பு தமிழக அரசு வழங்க வேண்டும், மத்திய அரசு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். எங்கள் வழக்கறிஞர் சங்கம் நியாயமான ஒரு சங்கம். இந்த சங்கத்திலே அனைத்து ஜாதி இருக்கிறார்கள்.
வன்னியர் முதலியார்கள் அனைத்து சமுதாய மக்களும் இருக்கிறார்கள். காரணம், நாங்கள் நீதியை கேட்பவர்கள். எந்த சமுதாயம் பாதிக்கப்பட்டால் நாங்கள் நீதி கேட்போம். ஆனால் தமிழகத்திலே ஒரு சிலர் சாதி வெறியோடு சாதி கட்சியோடு போரை வைத்துக் கொண்டு எங்கள் சமுதாய மக்களை படுகுழி தள்ளுகிறார்கள், வெட்டுகிறார்கள், வீழ்த்துகிறார்கள். உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. அன்றாட பத்திரிகையில சோசியல் மீடியாவில் பார்க்குறீங்க. ஆனால் அவங்களாம் நடவடிக்கை எடுக்கணும். தேர்தல் வர ஒரே காரணத்துக்காக ஒரு பக்கம் இல்லாமல் இரு பக்கம் இல்லாமல் தலித் மக்கள் ஓட்டு ஓட்டாலும் போன்னு சொல்லிட்டு எல்லாருமே பாதிக்கப்பட்டவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் தமிழ் அரசு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் சோமோட்டாக தலைமை நீதிபதி, தமிழ்நாடு தலைமை நீதிபதி அவர்களோ உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்களோ இந்த வழக்கு எடுத்து நேரடியாக எடுத்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த மாதிரி போராட்டங்களை நாங்கள் அடுத்த கட்டமாக செய்திருக்கிறோம். கருப்பாடுகளை, காவல்துறையினர் கருப்பாடுகளை களைய வேண்டும், அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொன்னால் கொலை நடந்தால் கூட அவங்களுக்கு தெரியுது, வந்தா வெட்ட போகிறான், கொலை போடுற போகிறான் தெரியுது, தெரிஞ்சும் சும்மாக்குறாங்க. உயர் அதிகாரி சொன்ன பிறகு ஓடுறான், எஃப்ஐஆர் போடுறான், ஆக்ஷன் எடுக்கிறான், ஃபார்மாலிட்டிஸ் எஃப்ஐஆர் போடுறான். அதெல்லாம் தடுக்க வேண்டும். எங்கள் ஷெட்யூல் பட்டியல மக்களை பாதுகாக்க மத்திய அரசு, தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று என் வாயிலாக நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்பீம். வேற என்ன நான் சொல்றேன்?
நீதிமன்றம் எடுத்த பொழுது கவின் வழக்கு எடுக்கல அப்படின்றது நீதிமன்றம் ஜாதி பார்க்கறது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு.
அண்ணா, அதான் சொல்லிட்டேனா, காவல்துறை மட்டுமல்ல அனைத்து துறையிலும் நீதித்துறையிலும் சொன்னா நீதித்துறையும் கருப்பாடுகள் இருக்கத்தான் செய்கிறது, அதை மறுக்க முடியாது. நீதித்துறை எல்லா துறையிலும் இருக்குண்ணா, எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் இருக்குதுண்ணா. என்னடா அது கண்டுபிடிக்கிறது கடமை யாரு? கவர்மெண்ட், மத்திய அரசு, தமிழக அரசு கண்டுபிடிக்கணும். தப்பு பண்றா நீதிபதியாக இருந்தாலும் நடவடிக்கை எடு. நான் வேணாம்னு சொல்லி நான் சொல்ல முடியாதுல்ல, நீ கண்டுபிடி. வேற வேணா
கொடுக்கலாமா கேளுங்க.
வேணாம் வேணாம், thanks sir. Sir.